இது சாருமதிக்கு வந்து அவங்க சொல்ல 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 இவ பண்ணிக்கிட்டு இருக்கா. அது கனவு. ஆனா அது வந்து அவளுக்கு தெரியல அது கனவுங்கிறதே. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு விடிஞ்சு பார்க்கன்னு திறந்து பார்க்கறா, அது அத்தனையும் கனவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா அவ சொன்ன அத்தனையும் அவ பண்ணிக்கிட்டே இருக்கா, அது கனவு மாதிரியே அவளுக்கு தெரியல. அப்ப விடிஞ்சிருக்கு 4:30 மணி, அந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது வந்துருது. அவளுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நிறைவா அந்த நேரத்துல அந்த அவளுக்கு அந்த கனவுங்கிறது பூர்த்தியா அவ பூஜையவே பண்ணிட்டா அந்த கனவுல. அதுதான் நிஜம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சாருமதிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. உடனே வீட்டுல போயிட்டு மாமியார் கிட்ட சொல்றாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நாம இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதல் நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நோன்பை பண்ணணும் அப்படிங்கிறது அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அந்த நாள் வர்றப்ப என்ன பண்றா இந்த சாருமதி, அந்த அம்பாள் சொன்ன மாதிரியே அந்த கலசத்தை வச்சு அங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த கலச முறைகளை வச்சு இந்த பூஜை வழிபாடை வந்து செய்யறா. செஞ்சுட்டு அந்த நோன்பு கயிறுங்கிறது அதுக்கும் 9 முடிச்சுகள் போட்டு ஒரு நோம்பாவே எடுத்து இந்த பெண் பண்ணி செல்வ வளத்தோட அந்த பூஜைகள் பண்ணும் பொழுது அந்த நிறைந்த செல்வத்தோட மகாலட்சுமி அனுகிரகம் கிடைச்சு அந்த கிராமத்துல ஒரே தங்கமயமா இருக்கு, வீடுகள் எல்லாத்துலயுமே நிறைஞ்சு இருக்கு, தங்க தூண்களாவே அந்த கிராமங்கள்ல வந்து வச்சிருந்தாங்களாம். இது வந்து அந்த கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அந்த நல்ல செல்வ வளத்தோட அந்த கிராமம் வந்து அருமையா பார்க்கவே குளிர்ச்சியா நன்னா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரர் வந்து பார்வதி தேவி கிட்ட இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு, இதை பண்ணினா இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கு வந்து பரமேஸ்வரர் இதனாலதான் கைலாய லோகத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூஜையை தொடர்ந்து பெண்கள் பண்ண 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 அந்த குடும்பங்கள் இந்த நாள்ல, அதாவது பௌர்ணமிக்கு முதல் நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடியது அப்படிங்கிறது. இப்ப வரக்கூடிய இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி வருது, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருது. அந்த நாளை வந்து இந்த வரலட்சுமி நோன்பை வந்து நாம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.